இன்றைக்கி டாப்பிக்கில் My v3 ads பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம My v3 ads பற்றி ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருந்தோம். இப்போ வந்து நான் ஒரு கெட்ட விஷயமாக தான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் MR master mind சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, வாங்க. My v3 adsல பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா 360 ரூபாயிலேருந்து 1,21,000 ரூபா வரைக்கும் இருந்துச்சு. இதை நம்பி மக்கள் எல்லாருமே போட்டாங்க. இதில் நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன். நான் பண்ணது சின்ன பேக், எனக்கு அந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆகலை. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சம் லட்சமாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பணம் வந்திருக்கு, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் வராமல் இருக்குது. ஸோ பணம் வராமல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது கம்பெனிக்கு ப்ராஃபிட்டாக இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருத்த அடி வந்து விழுந்திருக்குதுன்னு தான் சொல்லணும். கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட க்ரோத்தை வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டாங்க. பட் இங்கே மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் போயிட்டு தான் இருக்குது. அதுக்கு எந்த ஒரு சொல்யூஷனும் இல்லை. மேனேஜிங் டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருப்பாங்க, அதாவது போர்ட் ஆஃப் டைரக்டர்னு இருப்பாங்க. அவங்க டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டுக்கு போய் ஆஜரானாங்க அப்படின்னா இதுக்கு பெயில் அப்பீல் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வெளியே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அந்த மாதிரி விஷயத்தை நான் இது வரைக்கும் நான் பார்க்கல. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஸ் டிஸ்மிஸ் தான் அதிகமாக ஆகிட்டுருக்கு. ரொம்ப நாளாக வந்து இந்த கேஸ் வந்து இழுத்தடிச்சிட்டே இருக்குது. ஸோ நிறையா பேர் அமௌண்ட்டு போட்டவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்திருப்பாங்க. எல்லாருமே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இதை வந்து நிறைய பேர் ரெஃபர் தான் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பை வந்து My v3 ads அப்படிங்கிற ஒரு ஆப்புக்குள்ளே ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி வருமானம் வரும்னு சொல்லிட்டு மேலே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள வந்து ஆட்களை சேர்த்து விட்டு அது மூலயமா வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்கும்போது அவங்களால பதில் சொல்ல முடியல. எல்லாருமே வந்து இதுக்காக என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. கேள்வி கேட்கும்போது ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்கன்னா கூட மக்கள் வந்து சரி ஓகே நம்ம ஏதாச்சும் இவங்க சொல்கிறாங்களே வரும்னு வெயிட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து உள்ளே இருக்கிற ஆட்களே வந்து பார்த்திங்கன்னா யாருமே எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருக்காங்க. ஸோ My v3 adsல யார் யார் அமௌண்ட்டு போட்டிருந்தீங்களோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து நானும் அமௌண்ட் போட்டிருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போது கேஸ் எந்த நிலையில் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 20ஆம் தேதி டிசம்பர் 20ஆம் தேதி கேஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா 20ஆம் தேதி நேற்று தான் முடிஞ்சுது. ஸோ கேஸோட அப்டேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் எனக்கும் சரியாக தெரியல. ஸோ இன்னும் அப்டேட் எனக்கு சரியான தகவல் வரல. நான் வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒளிபரப்ப விரும்பலை. ஸோ நடக்கிற விஷயம் என்ன அப்படின்னா நம்பிக்கையான நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உள்ள பணத்தை போட்டிருந்தாங்க. பணம் வந்து பார்த்திங்கன்னா 2019 டு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 23 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பாக வந்து எல்லாத்துக்குமே பணம் வந்துட்டு தான் இருந்தது. அதுக்கு மேலே கம்பெனி க்ரோ ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே வராமல் இருந்துச்சு. ஸோ இதுக்கெல்லாமே வந்து My v3 ads company வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களோட கேள்வியாக இருக்குது. ஸோ உங்களோட கேள்வி என்னவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you all.